சுகமா இருமா.
மகாராணியம்மா, நீங்களும் மனதார வாழ்த்துங்கம்மா.
நீ வாழ்க உன் கலை வாழ்க மகளே.
இளவரசியம்மா, நீங்களும் மனதார வாழ்த்துங்க.
நல்லா இருடி, எழுந்துரு.
இளவரசி, நீங்களும் மனதார வாழ்த்துங்க.
அம்மா உன் எண்ணம் போல் நீ வாழணும். நீ எது மனதில் இருக்காத கண்டிப்பா நடக்கும். இப்போது என்ன நினைச்சுக்கிறியா? இப்படி ஏழு பேர் வந்து வந்து போய்க்கிறோம்.
வணக்கம் தாத்தா.
அடி போடி நோத்தா.
ஏய், என்னடா?
ஏய், யாரை பார்த்து தாத்தான்ற? தாத்தாவை பார்த்தா தெரியும் பாப்பா.
வணக்கம் மாமா.
ஏய் விட்றா, குழந்தைடாவா? டேய் என்ன சொன்னாவா?
மாமா அண்ணா, மாமா அண்ணா.
என்னதா மாமான்னு சொன்னான்.
ஆ, எங்க அக்கா பொண்ணு.
அவன் யாரு? ஒரு அக்கா பொண்ணு மாமான்னு சொல்ற அளவு கண்டுபிடிக்கலாமா?
அவ மாமான்னு எனக்கு அப்படியே கிளப்பிக்கிச்சு.
ஏய் பைத்தியாசியா, யாரு இவன்?
தாய் மாமன்.
ஒரு தாய் மாமன் போதில கண்டுபிடிக்கணும் வேணாம்னு சொன்னோம்.
எனக்கு அந்த மாட்டு நிற்கிறா பத்தி எப்படியா?
ஏண்டா அறிவே, என்ன அழைத்த காரணம்?
என்னம்மா குழந்தை வந்தியா, சாப்பிட்டியா, வந்து தூங்கு போ.
வந்தடா.
ஏய், எப்ப எப்ப அது போட்டுக்கியா?
புளி மரத்தால போய் பத்துக்கோ.
ஆமாடா.
இன்னொரு அரை மணி நேரம் இரு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போற? அதான் உனக்கு வேலை. குழந்தை உன்னை எது மாதிரி வச்சேன்?
எதுக்கு?
இதான் கீக்கிறாரு
கீக்கிறாரா
கீக்கிறாரு.
கீக்கிறாரவா? ஏய் பைத்தியாரா இருக்கின்றாரு.
அது இருக்கின்றாரு. யார் தெரியுமா? இந்த நாட்டு மன்னார்.
மன்னர் இல்ல, மன்னர், மன்னார் இல்ல, மன்னர்.
மன்னர் மன்னர். அந்த மாதிரி யார் தெரியுமா? இந்த நாட்டு மக்குராணி.
யாரு?
செக்ராணி மகாராணி.
என்னங்க மகாராணி. அந்த மாதிரி யார் தெரியுமா? நாட்டு ரிலிசி குண்டாசி.
யாருடா?
என்னங்க ஐயா சொல்ல பாருங்க.
நான் யாரு?
குழந்தை சூர்யா தெரியுமா? சூர்யா தெரியுமா?
யாருடா? யாரு?
தெரியுமா? உங்களை பத்தி பெருமையா சொல்ல போறேன்.
பெருமை சொல்ல பாரு, சொல்லு சொல்லு.
ஆமாங்க, சம்பளத்துல ஒரு நூறு ரூபா.
ஏய் சம்பளம் இன்னும் சம்பளத்தை பத்தி பேசுறியா? வாடங்க. ஆரம்பத்தை உனக்கு கூலி கொடுத்தேன், எவ்வளோ அவசரப்பட்டு கொடுத்துட்டேன்.
ஆமா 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 ஆமா.
ரொம்ப லாங்கில் இருக்கிற, பெட்ரோல் போட்டுன்னு வரேன். நானே உனக்கு சம்பளம் ஏற்றி விடலான்னு இருந்தேன்.
அப்படியா?
நீ வேற வாங்கி தந்து கேட்டியா?
கேட்டேன்.
நாளைக்கு கண்டிப்பாக தரேன்.
அப்படியா?
எவ்வளோ உனக்கு கூலியா?
எட்நூறுபா.
எட்நூறுபா உனக்கு கூலி.
ஆமா.
நாளையிலேருந்து ஒருத்த அறுநூறுபா தான் உனக்கு கூலி.
ஆ என்னதா இதுவா ஏற்றி கொடுத்தியா?
அறுநூறு.
ஆஹா குழந்தை.
டேய் வாங்க, எங்களை பத்தி அவங்க சொன்னீங்க.
ஆ ஆமா.
அவ யாரு, அவங்க பேர் என்ன அப்படின்னு, அவ பூர்வீகம், மாமனார் வீடு, மாமியார் வீடு அதெல்லாம் சொல்லு.
ஆ ஆ ஆ மொத்தம் சொல்றேங்க தெரியுமா? அவங்க அப்பா பேர் ஆதி, அவங்க அம்மா பேர் ஜோதி, இவ பேர்
ஆதி ஜோதி.
அட பாவி, கூட வருடா.
குணவதி.
குணவதிங்க.
யாரவா?
என் அக்கா பொண்ணுங்க.
அக்கா பொண்ணா?
அவ சொந்த ஊர் யாரு தெரியுமா?
என்ன ஊரு?
காட்பாடி பக்கத்துல சேலூர்.
ஆ சேனூரா?
ஆமாங்க.
ஏமா உனக்கு அப்பா அம்மா எங்க போயிடுறாங்க?
இல்லைங்க.
எல்லாம் சாம்பூர் போயிடுறாங்க.
சேம் போட போயிடுறாங்க.
சாம்பூர் சாம்பூர்.
ஓ சேம்பூர் வேலைக்கு. ஓ ஏமா குடும்ப கஷ்டமா,
ஆ செங்கலாருக்கு போயிடறாங்க.
ஆமாங்க.
வீட்டுக்கு வறுமையா, வயசா தான் சாப்பாடு.
ஆமா ஆமா.
அப்போலாம் என்னத்த
நான் தான் செய்யறேன் அப்பப்போ. நல்லது கெட்டது நல்லது நான் தான் செய்யறேன்.
என்னது? ஓ அவருக்கு எல்லாருக்கும் சரி. ஏன்னா தாய் மாமனாச்சே. என்ன செஞ்ச?
நான் தான் செஞ்சோம் தெரியுமா? அப்பா அம்மா இல்லைங்க.
ஆ ஆ உன்னை நீ வளர்க்குற, எப்படி வளர்த்த?
ஏன்னா குழந்தை விட்டு போயிட்டாங்க. ஆமாங்க. ஒரு நாலு வயசு ஆகிட்டு போய் பால்வாடியில் சேர்த்துங்க.
ஆ ஆ ஆ ஏம்மா என்னம்மா
ஒரே நாள் தான் போனான். முட்டை வாங்கி நப்பியா வந்துட்டான்.
படிப்பு வரலைங்க.
படிப்பு வரலையா?
ஆமாங்க.
கௌரவமா வீட்டில் நின்ட்டியா?
ஆ ஆ
முட்டை வாங்கி நின்ட்ட.
ஆ ஆ தெரியுமா?
அடுத்தது ஆ சரி.
இவளை ஸ்கூலில் தான் போய் சேர்க்கலான்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
சரி பாலனையும் கொஞ்சம் போல இவங்க ஸ்கூலுக்கு போக போறேன்னு. சரி நம்மளே நாளை எடுத்து சொல்லிக் கொடுப்போம்.
ஓ, வீட்டு பாடம் சொல்லி கொடுக்கலான்னு நீ சொல்லி கொடுத்தியா?
நான் சொல்லி கொடுத்துங்க.
சரி. ஆ ஆ அது ஆ வரலையா?
குழந்தைக்கு ஆ வரலைங்க. ஆ வரல, எழுத்து வரல.
ஆண்டு எழுத்தா? ஏமா உயிர் எழுத்து ஆ எழுத்து, அம்மா அப்பாட்ட சொல்லக்கூடிய ஆ எழுத்து முதல் எழுத்து உனக்கு வரல, வாயில வரல.
வரலைங்க, வரல.
என்ன செய்த?
என்ன நேரா கை கோடி போய் அல்வா வாங்கி அதில் ஆ வச்சு ஆ எழுத்து வச்சு குழந்தை கூட்டுங்க.
கடைக்கு போயிட்டு ஆ ஏய் ஆ வச்சு இல்ல, ஆயின்ற எழுத்து வச்சு. ஆ ஆ என்ன வந்துச்சு வச்சாமா?
அப்பதான் ஆ வந்துச்சு.
என்ன வந்துச்சு?
ஆ வந்துச்சுங்க.
அடுத்தது ஏய் ஈ இல்லடா, ஈன்ற எழுத்து வரல.
குழந்தைக்கு ஈ வரலைங்க. எழுத்து வரல.
என்ன செய்த?
நேரா ஹோட்டல் அடிக்கு போய் இட்லி வாங்கிந்து அதில் ஈ வச்சு
ஹோட்டலுக்கு போய் இட்லி வாங்கிட்டு ஏய் ஈ வச்சு இல்ல, ஈன்ற எழுத்து வச்சு.
ஏற்றி வச்சு குழந்தை கூட்டுங்க.
ஆ ஆ அம்மா வந்துச்சா?
அப்பதான் ஈ வந்துச்சு.
என்ன வந்தது?
ஈ வந்துச்சுங்க.
ஈன்ற எழுத்து வந்தது.
ஆமாங்க.
அடுத்தது
குழந்தை பீ வரலைங்க.
ஏய் பைத்தியக்காரா,
அதான் பொட்டாயா ஒரு நாள் நடந்தடா.
ஃபீவர்
ஏய் ஏமா ஒரு நல்ல டாக்டரை பத்தி பார்க்கத்தானே?
பாத்துட்டுங்க.
ஆ என்ன செய்த?
அப்போ கூட வரல.
ஏய் என்னாச்சு?
பீ வரலைங்க.
பீன்ற எழுத்து வரல.
ஏற்றி வரல.
ஆ பேக்கரி போயிட்டு பிரிட்டானி பிஸ்கட் வாங்கிட்டு வந்து ஏய்
நேரா பேக்கரி ஓடி போய் பிரிட்டானியா பிஸ்கட் வாங்கிந்து அதில் பீ வச்சு
அள்ளி வச்சா வாரி வச்சா?
பீன்ற எழுத்து வச்சு.
ஏற்றி வச்சு குழந்தை கூட்டுங்க.
ஆ ம் அப்படியாம்மா வந்துச்சா?
அப்பதான் பீ வந்து.
என்ன ஆச்சு?
பீ வந்துச்சுங்க.
பீன்ற எழுத்து வந்துச்சுன்னு சொல்லு.
ஆமாங்க. ஏன்டா இங்க என் மானத்தை வாங்குவாங்க.
என்ன சைக்கிள் எப்படியா?
ஏய் மாணவனுடைய பாட சிறப்பாக கூறு.
அப்படி ஆகட்டுங்க.
தானா.
மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவா மொக்கிடுவா சிரிச்சிடுவா மொக்கிடுவா. தட்டு போட்டு வந்ததும் இல்லை என்கிட்ட தாறுமாறா நடந்தது. தாறுமாறா நடந்ததும் இல்லை. தாகிடுவா தேகிடுவா தாகிடுவா தேகிடுவா.
போடின்னு சொன்னதுனாலே என்கிட்ட பொறுமையோடு என்கிட்ட பொறுமையோடு பேசிடுவா. என் மச்சான் எங்க மறந்து என் மச்சான் எங்க மறந்து போனது என்ன? ஆசையோடு பேசிடுவா, ஆசையோடு பேசிடுவா.
ஏய்.